ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பொரியரிசி சுண்டல் தான் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து 2 டம்ளர் பெரிய டம்ளரில் பொரிய அரிசியை வந்து வறுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு இதையும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை வந்து நல்லா வறுத்து வச்சு இதுலேயே வந்து இந்த பொரிய அரிசியும் கொட்டிக்கலாம். இதில் வந்து 2 சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தீஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லா தண்ணி தாராளமாக விட்டுக்கலாம். இது நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை, முக்கால்வாசி வெந்தால் போதும். தண்ணி ஊற்றிக்கலாம். வேர்க்கடலை வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பொரிய சுண்டல் வந்து நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே உறிஞ்சி நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதுக்கு மேலே வேகணும்னு அவசியம் இல்லை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலரிட்டு நம்ம சுண்டலில் இதை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு போட்டது வந்து எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலரிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கலக்கலாம், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட பொரியரிசி சுண்டல் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான பொரியரிசி சுண்டல் ரெடி. நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைன்னு இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள்.